வருகின்ற புதன்கிழமை வைகாசி விசாக தினம் அதாவது முருகப்பெருமான் அவதரித்த நன்னால் அன்றைய தினம் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட விரத பலனை பெறவும் முருகனுக்கு ஷோடச உபச்சாரங்கள் அஷ்டத்ரிம்சத் உபச்சாரங்கள் செய்ய முடியாதவர்கள் கூட அந்த பலனை பெறுவதற்கு நாம் கேட்க வேண்டிய பாராயணம் செய்ய வேண்டிய சுப்பிரமணிய மானச பூஜா ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம் ரொம்ப அற்புதமான பல பேர் அறியாத ஸ்தோத்திரம் இது வருகின்ற புதன்கிழமை அனைவரும் பாராயணம் செய்ய வேண்டும் ஒரு முறை கேட்க வேண்டும் அந்த முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக இன்றே உங்களுக்காக நான் பதிவிடுறேன் இப்போ இந்த பதிவிலேயே சுப்பிரமணிய மானச பூஜா ஸ்தோத்திரத்தையும் கூடவே சேர்ந்து சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரம் இந்த ஸ்தோத்திரத்தை இந்த மந்திரத்தை ஒரு முறை நாம் கேட்டாலே சுப்பிரமணியன் அதாவது முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவார் என்பதாக ஹயகிரீவர்களுடைய வாக்கு അപടിപെട്ടും ഒരേ പതിവിടെ ശ്രീമൺ ശ്രീ സ്കേ സൗദേ బ్రహ్మానందగణం గునఘం సింహాసనం చింత మదయాయుత్యం నవ్యారుణశతరుణం నీలజీమూతికురం అర్ధేందు సదృశాలికం పుండరీక విశాలాక్షం పూర్ణచంద్ర నిణనం చాంపేయ విలసం మందహాసాచితో రసం

సేవితం కరుణానిధిం దేవసేనా సమావృతం తేజోమయం కార్తికేయం భావే హృదయాంబుజే ఆవాగయామి విశ్వేశం మహాసేనం మహేశ్వరం తేజశ్రయాత్మకం పీఠం శరన్మన్ గృగా నభో అనవద్యం గృగాణేష ஆயமிய பார்வதிநந்தம் அப்பயுதம் ஆச்சம்யா சுவர்ணாத்தோதைஜாமர் சுமவிபா ததி க்ஷீராஜமது பஞ்சவியைஃபோோதகை நாணாபழரை நாரிக்கேல பலோத கைகி திவ்ய உஷதிரசை ச்வர்ன ரத்னோதக குஷோத கைகி हிமாம்பு சந்தன ரசைகி கணசாராதி வாசிதைகி பரம்மாண்டோதர மத்யஸ்த தீர்த்தை பரம பாவனைகி பாவனம் பரமேசான வாம் தீர்த்தை ச்னாபயாம்யகம் சுதோர்மிக்ஷிர தவலோ भस्मो धूत सौवर्णवास वेष्टये वेष्टे भीष्टसी यज्ञपवीत सुज्ञान दायिने तेर्पये गुहं किरीटहारके यूर भूषण समर्पये रोचनागरुकूरी सीता भ्रम शृण्न्वत गंधसारम सुरभि

வாச்சீீமருவத்தை அக்கீட்டைநவியை கோமலைத்துலசீதை பாவனச்சந்திரலீ குசுமந்திவரமாழி மதிகாதை குரண்டைரிக்ஞா மந்தாரைரேந்தரிஷா पाटीदारीक आमोदकुसुमरण्य पूजया जगत्पतिम धूपयम गृह्यता ग्राणेन्द्रिय विमोक सर्वान्दमो हे गुहते दीपमर्पय सदृत दिव्यम अमृत साल्यान साल्यानभुत नव्यं గోఘృతం సూపసంగతం కదలీనృత్యా దుర్వారు కచరీభిర్పటై సర్వంస్పూర్ణై రాజ్యపక్వైరతి ప్రియపణ సకూష్మాండా విదారికాకార వేల

மண்டக கஷரமண்டை மாசாபூபுமூபர் சசாங்கோ போலி காஷ்முகை ப்யரியை சுருச்சி பாயசைச்சராயேச்சாவச்சா பணிதாதிடோதை நாரிக்கே రసై ఋక్షురైరీ కూర్చికాభిణి కారుపస్కృతం కదలీచూతనసోస్త నారంగ శ శృంగేరైల మరీచైలూచికాది ఉపదంశంద్ర కౌరకోదీ సంగత జంభీరకైర్సరీ హింగు సైందవ నాగర లసతాజలగ్రేణ పితం హేమపాత్రు సర సాంగేణ్యతృప్తన్నారేశ్వర నైవేద్యం గృహ్యత దృపత్సల సర్వోకైక వరద మృత్యో దుర్దైత్యరక్షోదకే నే హస్త க்ாயன ஏ கப்பூர ஜீ சுயசத்தையே நிராஜாமி ஓம் கர்ப்பூர்பனையுலிம் பிரமிபுக் கஷைரியுதேமரே ವೃತ್ತ ಗೀತುಗ ರಾಜಖಿಲೈ ಸುಷ್ಟೋ ಮತ್ ಪ್ರಭೋ ಪ್ರದಕ್ಷಿಣ ಕರೋ ಮಿತ್ ವಿಶ್ವಾತ್ಮಕ ನಮಸ್ತು ಸಹಸ್ರಕೃತೋ ರಚೇ ಶಿರ ಸಾಪ ಸಹಸ್ರಣೀ ಸಹಸ್ವ ಕರುಕರ ನಮಃ నమకైవల్యేతవే శ్రుతిశీర్షక్యాయ నమశ్ శక్తిధరాయే మగణ సేదం మానసం చ ప్రపూజనం ఎక్కతి సుఖస్త్రమణ్యం మానస పూజాస్తోత్రం ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் இது நம்மளால சாஸ்திரத்துல குடியிருக்கிற மாதிரி பூஜைகள் செய்ய முடியாவிட்டாலும் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ முருகப்பெருமான் மனம் உருகுவார் அவருக்கு ஆறு காலம் பூஜை செய்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் இந்த சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ அந்த முருகப்பெருமானை ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அருள் புரிவார் நம்முடைய கஷ்டங்களை நீக்குவார் என்பதாக ஹயக்ரி இவருடைய வாக்கு இப்ப அந்த ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம் வருகின்ற புதன்கிழமை அனைவரும் கேட்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக இன்றைக்கே நாம பதிவிடுறோம் பிரியாத பல பேருக்கு பகிருங்கள் அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும் ஸ்ரீ சுப்பிரமணியமாலா மந்திரா ஓம் அஸ்ய ஸ்ரீ சுப்பிரமணியமாலா மகா மந்திர பிரம்மா ரிஷிகி காயத்ரி சந்தா ஸ்ரீ சுப்பிரமணியா குமாரோ தேவதா ஸ்ரீம் பீஜம் ஸ்ரீம் சக்தி क्लीम कीलकम मम सर्वा बीट सिद्ध्यर्थे जपे विनि योगः ओम ग्रीम क्लीम कुमाराय अंगुष्ठाभ्याम नमः ओम श्रीम रीम क्लीम शरवण भवाय तर्जनी भ्याम नमः ओम श्रीम रीम क्लीम कार्तिकेयाय मध्यमा भ्याम नमः ओम श्रीम रीम क्लीम मयूरवागणाय अनामिका भ्याम नमः ओम श्रीम रीम क्लीम स्कंदा कनिष्टिकाभ्या नम ओं श्रीम रीम क्लीम सुब्रह्मण्याय कर दल कर पृष्ठाभ्या नम ओं श्रीम रीम क्लीम कुमाराय हृदयाय नम ओं श्रीम रीम क्लीम श्रवण भवाय शिसे स्वाहा ओं श्रीम रीम क्लीम कार्तिकेयाय शिखाय वसट ओं श्रीम रीम क्लीम मयूरवागणाय कवचा हूं

विद्या पुस्तक शक्ति कुक्कुट धनुर्भात राजकज मृदुम ओम ओ शी क्लीं नमो भगवती रुद्रकु अष्टांगनायकाय महामणिता क्रौंच गिरीदारणा तारक संहार कारणाय சக்திூழகேட அங்குசமுசலியுலுபுரகேயூர்டுவிபூஷிதா சகலதேவேனோகரிதேவேனோகணாதிரேமிதமாசேமிதாங்கேய शरवन जंभवा हैं, सर्वलोक के सरण्या हैं, सर्वरोगन अगना हैं, दुष्टां द्रासन्य द्रासन्य, सर्वबुद्ध प्रेयद प्रिशाद प्रभमराग जसानुचार या उचार ये, अपस्मार गुष्टाली नागरजय आगरजय, आगर भंजय भंजय, वाद वित्त स्लेष मत जरा मजादीन नाजुनिवार

षण्मुखवज्रधर समस्तग्रगान्नाशय नाशय समस्तरोगान्नाशय नाशय समस्तदुरिदं नाशय नाशय ॐ रं रां मयूरवागणाय पक् स्वाहा ॐ सौं श्रीं ह्रीं क्लीं ऐं सौं नं कं सौं शरवणभवा ॐ सुं सुब्रह्मण्याय स्वागा

द्वादशबुजाय नमः द्वादशात्मकाय शक्तियस्नाय शुभब्रह्मण्याय ओम नमः स्वाहा ओम श्रीं श्रीं क्लीं कुमारायं गुटाम् व्यां नमः ओम श्रीं श्रीं क्लीं नरवणभवाय दर्ज्ञी व्यां नमः ओम श्रीं श्रीं क्लीं कार्तिकेयाय मध्यमा व्यां नमः ओम श्रीं मृं क्लीं मयूरवागनायणां आमि काभ्याम् नमः ओम श्रीं मृं क्लीं गंडाय कनिष्ठिकाभ्याम् नमः ओम श्रीं मृं क्लीं जो ब्रह्मण्याय कलादळकरपृष्ठाभ्याम् नमः ओम श्रीं मृं क्लीं कुमाराय कृतण्याय नमः ओम श्रीं मृं क्लीं चंद्रमा स्वागा ओम श्रीम रीम ग्लीम कार्तिके या ओम यहीं बचाते ॐ श्रीम रीम ग्लीम मयूर वागना यह कबचा यहूम ॐ श्रीम रीम ग्लीम गंदा यन्त्रत्रया यह भवुषते ॐ श्रीम रीम ग्लीम शुक्रमंन्या यस्त्रय पटे पूर्व वस्त्रो श्री शुक्रमंन्य माला मंत्रम கட்டாயம் தெரியாவிற்கு பகிருங்கள் அவர்களும் பயணிக்கும் கூறி நாணக்கணும் சந்திக்கலாம் ஜெய சங்கர ஹர் சங்கர மகா பிரிவா போற்றி